தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்களுக்கு இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க இராணுவ மரியாதை செய்யப்படுவது வழக்கம். Twenty one gun salute என்றழைக்கப்படும் இந்த வழக்கம் எப்படி உருவானது, ஏன் குறிப்பாக இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்கப்படுகின்றன என்பன போன்ற குழப்பங்களும் பலருக்கும் உண்டு. இதை பற்றின சில தகவல்களை இப்போது பார்ப்போம். உண்மையில் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க செய்யப்படும் இராணுவ மரியாதை ஒரு காலத்தில் போர்க்கப்பல்கள் பின்பற்றிய ஓர் இராணுவ நடைமுறையில் இருந்து பரிணமித்தது. அதாவது பதினேழாம் நூற்றாண்டில் புழக்கத்தில் இருந்த துப்பாக்கிகள் மசில் லோடர்ஸாக இருந்தன. அதாவது ஒரு முறை துப்பாக்கி வெடித்த பிறகு அதனை மீண்டும் லோட் செய்ய வேண்டுமானால் மசில் எனப்படும் துப்பாக்கி பேரலின் வாய் வழியாகத்தான் வெடிமருந்தை செலுத்தி லோட் செய்ய முடியும். எனவே ஒரு முறை வெடித்த துப்பாக்கியை மீண்டும் லோட் செய்ய சிறிது கால அவகாசம் பிடிக்கும். ஆகையால் அக்காலகட்டத்தில் ஓர் நாட்டின் போர்க்கப்பல் மற்றொரு நாட்டிடம் சரணடையும் போதோ அல்லது சமாதான நோக்கத்தோடு அந்நாட்டின் துறைமுகம் நோக்கி வரும்போதோ போர்க்கப்பலில் பொருத்தப்பட்டு இருக்கும் துப்பாக்கிகள் அன்லோடு செய்யப்பட்டு விட்டன என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள அதன் துப்பாக்கிகள் கடலின் வெற்று பகுதியை நோக்கி வெடிக்க வைக்க அறிவுறுத்தப்பட்டது. அவ்வாறு துப்பாக்கிகள் வெடிக்க வைக்கப்பட்ட பின்னரே அந்த போர்க்கப்பலினால் தாக்குதல் அபாயம் எதுவும் இல்லை என உறுதிப்படுத்திக் கொள்ளப்பட்டது. இதனை வேறு வார்த்தைகளில் கூற வேண்டுமானால், குற்றவாளி அல்லது எதிரி போலீசாரிடம் சரணடையும் போது தன்னிடம் ஆயுதம் ஏதும் இல்லை என்பதை உணர்த்துவதற்காக கைகளை உயர்த்தி கொள்கிறார் அல்லவா, அதற்கு ஒப்பான காரியம்தான் இது. சரி, ஏன் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்கப்படுகின்றன என்பதற்கு அக்கால பிரிட்டிஷ் போர்க்கப்பல்கள் தாக்குதலுக்கான ஏழு துப்பாக்கிகளை கொண்டிருந்தன. எனவே ஓர் நாட்டிடம் சரணடையவோ அல்லது சமாதான நோக்கத்திற்காகவோ அணுகும்போது போர்க்கப்பலின் துப்பாக்கிகள் அன்லோடு செய்யப்பட்டுவிட்டன என்பதை அறிவிக்கவும், விரோத நோக்கமின்றி சமாதானம் வேண்டியே தங்கள் கடற்பகுதியை அணுகி இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் சமிஞையாகவும் போர்க்கப்பலின் ஏழு துப்பாக்கிகளும் வெடிக்க வைக்கப்பட்டன. போர்க்கப்பல் விடுக்கும் சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளும் விதமாக நாங்களும் தாக்குதல் நடத்த மாட்டோம் என்கிற ரீதியில் எதிரி நாடு கடலோரத்தில் அமைத்து வைத்திருக்கும் கோஸ்டல் ஆர்டிலரி எனப்படும் கடற்கரையோர பீரங்கிகள் பதில் சமிகையாக வெடிக்க வைக்கப்பட்டன. கரையோர பீரங்கிகள் அதிகமான வெடிமருந்துகளை கொண்டிருந்தன என்பதால் போர்க்கப்பலின் துப்பாக்கிகள் ஏழும் ஒவ்வொரு முறை வெடிக்கும் போதும் பதிலுக்கு கரையோர பீரங்கிகள் மூன்று முறை வெடிக்க வைக்கப்பட்டன. இப்போது கூட்டி கழித்து பாருங்கள், போர்க்கப்பல் சமாதான நோக்கத்திற்காக ஏழு முறை வெடிக்க அதனை ஏற்க கரையோர பீரங்கிகள் இருபத்தி ஓரு முறை வெடித்தன. இதுவே நாளடைவில் இராணுவ மரியாதையாக பரிணாமம் பெற்றது. தேசத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க இராணுவ மரியாதை செய்யப்படுகிறது. எனினும் பல்வேறு நாடுகளில் பல்வேறு காரணங்களுக்காகவும் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க இராணுவ மரியாதை செய்யப்படுகிறது.
இராணுவ மரியாதைக்கு இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்கப்பட வேண்டும் என்பதை உலகின் பல்வேறு நாடுகள் ஏற்றுக்கொண்டன என்றாலும் அமெரிக்கா மட்டும் ஆயிரத்து எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு வரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆயிரத்து எண்ணூற்றி பத்தில் அமெரிக்காவில் பதினேழு மாநிலங்கள் மட்டுமே இருந்தன. இதன் பொருட்டு இராணுவ மரியாதை பதினேழு குண்டுகள் முழங்க செலுத்தப்பட்டன. பின்னர் ஆயிரத்து எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு இராணுவ மரியாதை செலுத்த இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்கப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்ட அமெரிக்கா அதற்கு சொல்லும் காரணம், அமெரிக்கா ஆயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நிறுவப்பட்டது என்பதால் ஒன்று ஏழு ஏழு ஆறு ஆகிய எண்களை கூட்டினால் இருபத்தி ஒன்று வருகிறது என்பதாலேயே டுவெண்ட்டி ஒன் கன் சல்யூட் எனப்படும் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க இராணுவ மரியாதை செலுத்தப்படுவதை ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எஸ் டிவி தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.